Madurai Parapathi தவெகவோட ரெண்டாவது மாநாடு நடக்கிற திடலுக்கு வெளியில் நம்ம இருக்கிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தினமும் அப்டேட்ஸ் தரோம், திடலில் வந்து என்னென்ன ஒர்க் நடந்திருக்கு அப்படின்னு. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே திடலில் இன்னும் மாநாட்டுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குது. ஸோ என்னென்ன ப்ரிப்ரேஷனு, என்னென்ன முடிஞ்சிருக்கு, எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ திடலுக்கு வெளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ நேற்றுலாம் நம்ம வந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ க்ரௌடு கிடையாது. இப்போ நீங்கள் வெளியில் பாருங்கள், எவ்வளோ காரு எவ்வளோ டூ வீலர்ஸ் நிற்குதுன்னு பாருங்கள். ஏராளமான காரு டூ வீலர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு திடலுக்கு வெளியில் வந்துட்டு பார்க் பண்ணியிருக்காங்க. டூ வீலர்ஸ் பாருங்கள், எவ்வளோ டூ வீலர்ஸ் இருக்குன்னு லைனாக பார்க் பண்ணியிருக்காங்க. அது போல் அந்த தோரண வாயில் இருக்குல்ல, தோரண வாயிலில் வந்துட்டு அந்த ஃபோர்ட்டு மாதிரி வந்துட்டு எழுப்பியிருக்காங்க. ஃப்ளெக்ஸ் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக வந்து இன்னும் முடியல. கடைகள்லாம் வந்து எழுப்பியிருந்தாங்க. இப்போ பாருங்கள், சுண்டல் கடை, பருத்திப்பால், ஸோ இது எல்லாமே வந்துட்டு இப்போவே வந்து பிஸ்னஸ் வந்து சூடு பிடிச்சிருச்சு.
வாங்க.
கடை எப்போ போட்டீங்க?
இப்போ வந்து 2 ஹவர்ஸ் ஆகுது.
ஒரு 2 ஹவர்ஸாக கடை போட்டிருக்கீங்க. மொதல் போனி பார்த்துட்டீங்களா?
நான் பார்த்தாச்சு.
பார்த்தாச்சு. எத்தனை நாள் இருப்பீங்க? எத்தனை நாள் கடை வச்சுருப்பீங்க?
3 நாளைக்கு.
3 நாளைக்கு கடை வச்சுருப்பீங்க.
3 நாள்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
அலங்காநல்லூர்
அலங்காநல்லூர்லேருந்து வரீங்களா? சரி, ஓகே, ரைட். உங்கள் கடை பேர்?
சாஸ்தா பருத்திப்பால்.
சாஸ்தா பருத்திப்பால். மதுரையில் ஏதாவது வச்சுருக்கீங்களா? கடை வச்சுருக்கீங்களா?
ஆமாம், கடை நேதாஜி ரோட்டில் இருக்கு.
நேதாஜியில் கடை வச்சுருக்கீங்க. சரி, ஓகே, ரைட், ஓகே.
சந்தோஷம். வாங்கப்பா.
நீங்கள் எப்போ கடை போட்டீங்க? இப்போ தான் கடை போட்டிருக்கீங்க. 3 நாள் இருப்பீங்க இங்கே அப்போ. சரி சரி. உங்கள்கிட்ட என்னென்ன இருக்குது? பட்டாணி.
கடலை, பட்டாணி, மக்காச்சோளம் இந்த மாதிரி ஐட்டம்.
சரி, ஓகே.
நாளைக்கு வந்து படுத்துட்டு போகிற மக்கள்லாம்
ம்
மக்கள் இன்னைக்கே வாங்கிட்டு தங்கிறாங்க போல வந்து இங்கே.
மாநாடுக்கு இன்னும் 2 நாள் இருக்குது. இப்போவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, தண்ணி கடை, ஐஸ்கிரீம் கடை, பாப்கார்னு, ஸோ ஏராளமான கடைகள் வந்துட்டு இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சீரியஸாக வந்து நேற்று வரைக்கும் இவ்வளோ க்ரௌடு இல்லை, இவ்வளோ கூட்டம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு சரியான கூட்டம். பாருங்கள் எப்படி வராங்கன்னு, எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்துட்டு இருக்காங்க.
டெய்லி வந்துட்டு இருக்கீங்களா?
அதுபோல் பார்ட்டிஷன்ஸ்லாம் வந்து கம்ப்ளீட்டாக பண்ணிட்டாங்க. அந்த பாக்ஸ் வந்து ஒவ்வொரு ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸாக போட்டு முடிச்சிட்டாங்க. அந்த தோரண வயல் இருக்குல்ல, தோரண வயல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு க்ரீன் மேட் போட்டிருக்காங்க. பாக்ஸ் வந்து ஃபுல்லாக தோரண வயல் எண்டு வரைக்கும் போடல, பட் வந்து ஓரளவு வரைக்கும் போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து ஒரு பாக்ஸ் பார்த்துக்கோங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதில் வந்துட்டு ஒரு எல்இடி டிவி, இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீக்கருக்கு வந்து ஸ்கேஃபோல்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டவர் வந்து அமைப்பாங்க. உள்ளே வந்துட்டு எல்இடி டிவிஸ் வந்து மொத்தம் 40 எல்இடி டிவின்னு சொல்கிறாங்க. 40 எல்இடி டிவி, வெளியில் வந்து 4 எல்இடி டிவி வந்து அமைக்க போகிறதா சொல்கிறாங்க.
தளபதியை பார்க்க வந்தோம். பார்த்தீங்கன்னா தளபதியை பார்க்க முடியல.
தளபதி
2 நாள் கழிச்சு தான் வருவாருன்னு சொன்னாங்க. அதனால தான் போயிட்டு 2 நாள் கழிச்சு வரோம்.
ரெண்டாயிரம் கழிச்சு வர போறீங்க.
கூட்டம் ஓவர் கூட்டம்.
ஓ, முன்னாடி கூட்டமாக இருக்கா?
ஆமாம், கூட்டம் சரியான கூட்டமாக இருக்குது, மூச்சு விட முடியல.
சரி சரி,
எப்போ வந்தீங்க?
நான் காலையிலே வந்துட்டேன் ப்ரோ.
காலைல வந்தீங்களா? டேரா அங்கேயே போட போமானியா?
புளிச்சோறு கட்டி கொண்டு வந்துட்டேன்.
அப்படி டேரா அங்கேயே டேரா தானா?
இல்லை, புளிச்சோறு கட்டி வீட்டில் கொண்டு வந்துட்டேன்.
ஓகே.
இங்கேயே உட்காந்துருவோம். அப்போ தான் 2 நாள் கழிச்சு பார்க்க முடியும்.
முன்னாடி தோப்பு வாழைத்தோப்பு இருக்கு வாழைத்தோப்புல இடம் பிடிச்சி.
பின்னாடி குளிக்கிறதுக்கு வாழைத்தோப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம்.
வரவங்களுக்கு எந்த குறையுமே இல்லை. தண்ணி டேங்கு ஒரு 10,000 லிட்டர் தண்ணி கேனே வச்சிட்டாங்க.
டாய்லெட் இருக்கு.
ஏய், அது குடிக்கிறதுக்கு 5 லட்சம் லிட்டர்.
டிவிக்கே செலவுல. ஆமாம், அப்படியே குளிச்சுக்க குடிச்சுக்க படுத்துக்க என்ஜாய் பண்ணிக்க.
ரைட்டு.
இப்போ வந்து நம்ம ரேம்ப்பு எண்ட் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
ரைட் சைடு ஏன்னா பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தோம் ஸ்டார்டிங்ல
ஸோ அந்த ரேம்பை வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு செக்யூர் பண்ணியிருக்காங்க. ஒரு 8 அடி ஃபென்சிங் போட்டு செக்யூர் பண்ணியிருக்காங்க. நல்லா உங்களால் பார்த்தா தெரியும், ரேம்புக்கு சுற்றி ஒரு 8 அடிக்கு வந்து ஒரு ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி வந்து பாருங்கள், ஒரு 10 அடி கேப் இருக்கும். 10 அடி கேப்புக்கு அப்புறம் திரும்ப வந்துட்டு இன்னொரு 8 அடி ஃபென்சிங் வந்து பண்ணியிருக்காங்க. டபுளாக செக்யூர் பண்ணியிருக்காங்க. விக்ரவாண்டியில் வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு செக்யூர் பண்ணல, ஒரே ஒரு ஃபென்சிங் மட்டும் இருந்தது. இங்கே வந்து டபுள் ஃபென்சிங், டபுள் ஃபென்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பாக்ஸ் இருக்குது. ஸோ வந்து லிட்ரலாக வந்து இங்கெல்லாம் க்ரௌடு வந்து ரேம்புக்கு மேலே ஏறி போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. பட் நம்ம மக்கள் வந்து அதையும் தாண்டி உள்ளே போகிறதுக்கு நினச்சாங்கன்னா போக முடியும். ஏன்னா வந்து ஒரு ஆள் மேலே ஒரு ஆள் ஏறி கூடியும் உள்ளே தாவ முடியும். பட் ஸ்டில் போலீஸு, செக்யூரிட்டி, பவுன்சர்ஸ்லாம் இருப்பாங்க. ஸோ அதனால் உள்ளே போகிறது வந்து கொஞ்சம் டஃப் தான். எங்கே டாய்லெட்ஸ் அமைஞ்சிருக்கு, ஸோ எங்கே வந்து எல்இடி டிவி ஒரு பாக்ஸில் எப்படி எல்இடி கொண்டு வந்திருக்காங்க, எப்படி வந்து ஸ்பீக்கர்ஸ் வந்துட்டு ஸ்கேஃபோல்டிங்கில் வந்துட்டு எழுப்ப போகிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம லாஸ்ட் வீடியோலேயே நம்ம கவர் பண்ணிட்டோம்.
அதை வேற கொண்டு மாட்டி கலட்டி
இப்போ நீங்கள் கீழே அந்த பாக்ஸ்லாம் பார்க்குறீங்களா? இந்த பாக்ஸுக்குள்ளே தான் வந்துட்டு இந்த எல்இடி இருக்கு பாருங்கள். இதை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுற பாக்ஸ் தான் அது. இதை ஃபுல்லாக டிஸ்அசம்பிள் பண்ணிவிட்டு பழையபடி வந்து இதுக்குள்ளே தான் வந்துட்டு பேக் பண்ணுவாங்க. ஸோ அந்த பேக்கிங் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் அது கீழேயே அந்த ஸ்கேஃபோல்டிங் கீழேயே வந்து வச்சுருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்ட்லேயும் வந்து லைட்ஸ் வந்து ஃபிட் பண்ணிட்டாங்க. இப்போ இங்கே பாருங்கள், இந்த ஒரு போஸ்ட்டில் வந்துட்டு லைட் இல்லை, ஒன்றே ஒன்று தான் மாட்டிருக்காங்க, கீழே வச்சுருக்காங்க. ஸோ இன்னும் ஃபினிஷ் பண்ணல இது. ஸோ இது போல் அங்கங்கே ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு பெண்டிங் ஒர்க் வந்து இருக்குது. சின்ன சின்ன ஒர்க் வந்து பண்ணாமல் வச்சுருக்காங்க. கூர்ந்து கவனிச்சா தான் தெரியுது. மற்றபடி வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வந்து மாநாடுக்கு ரெடியாக தான் இருக்குது, ஆல்மோஸ்ட் ரெடியாக தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து அழகாக வந்து 2 நாள் முழுசாக 2 நாள் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்துட்டு இந்த வேலை சில்லற வேலையெல்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவாங்க. ஸ்பீக்கர்ஸ்க்கான ஸ்கேஃபோல்டிங் இது. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸ்லாம் இறக்கிட்டாங்க. இது வந்து JBL speaker. So இந்த சவுண்ட் சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மியூசிஷியன்ஸ்லாம் இருக்காங்களே, ஸோ AR Rahman இவங்க கான்சர்ட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்பீக்கர்ஸு. ஸோ பிசுறு இல்லாமல் வந்து சவுண்டு வந்து இருக்கும். இது வந்து ஒவ்வொரு அந்த சவுண்டு ஸ்கேஃபோல்டிங் வச்சுருக்காங்கல்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் கீழே வந்து இறக்கி வச்சுருக்காங்க. இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்துட்டு சவுண்டுக்கு வந்து டவருக்கு எழுப்பியிருக்காங்க. ஸோ அங்கே வந்து ஒன்று இருக்குது. திடலோட எக்ஸ்ட்ரீம் எண்டில் இருக்கும் நம்ம, அதாவது ரேம்போட ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நேற்றுலாம் வந்துட்டு ரெட் கலர் மேட்டு போட்டிருந்தாங்க. இப்போ அந்த ரெட் கலர் மேட்டு எடுத்துட்டு க்ரீன் கலர் மேட் வந்து போட்டிருக்காங்க. என்ன காரணம் தெரில, அது ஆடாக இருக்குன்னு நினச்சிட்டு அந்த ரெட் கலர் மேட் எடுத்து ஒரு சைடில் வந்து ஹீப்பாக போட்டு வச்சுருக்காங்க. போட்டுட்டு கம்ப்ளீட்டாக சுற்றி வந்துட்டு க்ரீன் மேட்டே போட்டாங்க. ஸோ இது தாண்டி தான் பார்த்தீங்கன்னா டாய்லெட்ஸு, போர்ட்டபிள் டாய்லெட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நம்ம நேற்று வீடியோலேயே நமக்கு அதை காட்டிட்டோம். ஸோ இந்த ஃபென்சிங்க்கு அப்புறம் தான் வந்து டாய்லெட்ஸ் இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கும். இந்த ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா யாருமே அலோவ் பண்ணல, ஆக்சஸ் கொடுக்கல. இப்போ அந்த க்ரௌடு ஃபுல்லாக லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் போகிறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த எக்ஸ்ட்ரீம் எண்டு இருக்குல்ல, ஸோ இது வழியாக நாங்கள் நடந்து வந்துட்டுருக்கோம். வந்துட்டு மெயினாக காரணம் வந்துட்டு ஸ்டேஜ் பக்கத்தில் வந்து அந்த தலைவர்கள் இருக்காங்களே, தலைவர்களோட ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு க்ளோசர் லுக் கிடைக்கிறதுக்காக இப்போ வந்துட்டுருக்கோம். இப்போ உங்களுக்கு ஸ்டேஜ் தெரியும் நினைக்கிறேன், சின்னதாக தெரியுது இங்கேருந்து. ஸோ ஸ்டேஜ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து அஞ்சலை அம்மா இல்லை, அது பக்கத்தில் அம்பேத்கர், அதுக்கப்புறம் வந்து பெரியார், இவங்க 3 பேர் பக்கத்தில் வந்து விஜய் வந்து நிற்கிற மாதிரி மூணு போஸ்டரில் வந்து 3 ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. ப்ராப்ளி இன்னொரு ஃப்ளெக்ஸும் இதில் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த பாக்ஸ் இருக்கு பாருங்கள், இந்த பாக்ஸில் வந்து சேர்லாம் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. சேர்லாம் இருக்குது இங்கே. மற்ற எந்த பாக்ஸ்லையுமே இல்லை. ரைட் ஹேண்ட் சைடு நாங்கள் இன்னுமே அந்த சைடில், சாரி, ரேம்போட அந்த பக்கம் நாங்கள் இன்னும் இப்போ போகலை, இனிமேல் தான் போகணும். தெரியுதா? இந்த ஃப்ரண்ட் ரோ கம்ப்ளீட்டாக வந்துட்டு சேர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சேர் தான் வந்து பப்ளிக் வந்து உட்கார்றதுக்கான சேர் இது. ஸோ இப்போதைக்கு வந்து ஸ்டேஜ் பக்கத்தில் வந்து 3 கட் அவுட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிற்கிறோம். அந்த ஸ்டேஜ் மேலே பார்த்தீங்கன்னா நடுவில் வந்துட்டு வரலாறு திரும்புகிறதுன்னு இருக்குது. நடுவில் வந்து விஜய் இருக்காப்புல, சைடில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அண்ணா. ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு தமிழ்நாடு மேப்பில் வந்துட்டு தமிழ்நாடு மேப் போட்டு அதில் உங்கள் 3 பேரோட இமேஜ் இருக்குது. கீழே வந்து வரலாறு திரும்புகிறது அப்படின்னு இருக்குது. அது எப்படி சிம்பாலிக்காக காட்டுறாங்கன்னா, அண்ணா வந்து ஃபஸ்ட்டு வந்து டேக் ஓவர் பண்ணார்ல, காங்கிரஸ் வந்து டேக் ஓவர் பண்ணது. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து டிஎம்கேட்ட வந்து டேக் ஓவர் பண்ணது, எலெக்ஷனில் வின் பண்ணதை காட்டுற விதமாக, போர்ட்ரே பண்ணுற விதமாக வரலாறு திரும்புகிறதுன்னு போட்டு அவங்க ரெண்டு பேரையும் பின்னாடி, அதாவது விஜய்க்கு பின்னாடி வச்சுட்டு முன்னாடி வந்து விஜய் நிற்கிற மாதிரி ஸ்டேஜுக்கு மேலே வந்து சென்டரில் அப்படி போட்டிருக்காங்க.